இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கோயிலில் குடிக்கக்கூடிய prasadam puliyodharai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு பொடி அரைச்சி பண்ணியிருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளி சாதம் பண்ணுறதுக்கு அரிசியை வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். வீடுகளில் பிரசாதத்துக்கு பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸ் கட்ட போகிறீங்கன்னா புழுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த கழுவுன அரிசியிலேருந்து தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டேன். இப்போ வந்து பச்சரிசி அப்படின்னா ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. பொன்னி பச்சரிசியாக இருந்தாலும் சரி, சோனா மசூரி அரிசியாக இருந்தாலும் சரி. புழுங்கல் அரிசி அப்படின்னா ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினா போதும், ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த அரிசிக்கு, அதாவது சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு மட்டும் இப்போ போட்டு கலந்துக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம புளி சாதம் மட்டும் செய்ய போகிறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சுக்கோங்க. இதோட நீங்கள் தயிர் சாதம் கிளற போகிறீங்க அப்படின்னா இந்த மஞ்சத்தூளை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக வச்சுக்கலாம். இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. நல்லா பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வந்து புளி தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இப்போ இந்த புளி தொக்கு செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது கிராம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஆரஞ்சு பழம், சின்ன ஆரஞ்சு பழம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியை பொறுத்த வரைக்கும் பழைய புளியாக இருந்துச்சு அப்படின்னா புளி சாதத்தோட கலர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து லைட் கலர் புளி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். சுடுதண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த புளியை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை பிழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த சக்கையிலேருந்து புளி சாஸ் வந்து நமக்கு வெளியில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த சக்கையோட கலரு இந்த அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ இதுலேயே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை மட்டும் கீறி சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த புளி தொக்குக்கு தேவையான அளவு உப்பு முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாங்க. தேவைப்பட்டால் நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்துக்கும் வேக வைக்கிறப்போ உப்பு போட்டிருக்கிறோம், தேவைப்படுறப்ப திரும்ப வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்பயே அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதையுமே எடுத்து வச்சுருங்க. அதுங்களும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேக வச்ச அரிசியும் நல்லா சாதம் உதிரி உதிரியாக ரெடியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு கலந்து காட்டுறேன் பாருங்கள்.
புளி சாதத்தை பொறுத்த வரைக்கும் புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், அடுத்ததாக பார்த்திங்கன்னா புதினா சாதத்துக்கெலாம் நல்லா உதிரி உதிரியாக அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சாதத்தை நம்ம ஆற வைக்கணும். அதனால் ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இந்த சாதத்தை மாற்றிக்கலாம். அந்த கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டு ஆற விடுங்க, நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக புளித்தொக்கு பண்ணுறதுக்கு முதல்ல வந்து பொடி அரைக்கணுங்க. அதை வந்து சாமானை வறுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் மிளகு காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்க்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மிளகு காரம் பிடிக்காது அப்படின்னா குறைச்சவாக சேர்த்துட்டு வரமிளகா ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் இந்த அளவு கரெக்டாக இருக்கும், அதிகமாக போட்டுற வேண்டாம். குறவாக போட்டாலும் வாசனை இருக்காது. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, அப்படி இல்லைன்னா வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தீயை மிதமாக வச்சு நல்லா வறுத்து விடுங்க, எதுவுமே கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா பொரிஞ்சு வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் மூணு தான் சேர்த்துருக்குறேன், ஏன்னா நான் மிளகு காரம் அதிகமாக போட்டிருக்கிறேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வறுப்பட்டுருச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறமா பொடிச்சுக்கலாங்க. இதை கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ இதே சட்டிலே தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதே அளவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்க கடுகு நல்லா பொரியணும். பருப்பு ரெண்டும் நல்லா பொன்னிறமாக செவந்து வரட்டும். இப்போ நல்லா செவந்துக்கிட்டு இருக்கப்ப இதில் வேர்கடலை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்கடலை சேர்த்துருக்கேங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வறுத்து செவந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு வரமிளகாவே விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. விதையோடு போட்டிங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி போட்டோம்னா அந்த வரமிளகாயோட தாளிப்பு வாசனை தான் இருக்கும், காரம் இருக்காது. நல்லா ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சு செவக்க விடுங்க. இந்த மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா தாளிப்பை நான் எடுத்து வச்சுட்டு அப்புறமா தான் புளி தொக்கு செய்ய போகிறேன். ஏன்னா இந்த தாளிப்பில் இருக்கிற அந்த அந்த தாளிப்பில் இருக்கிற பருப்பெல்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் புளி சாதத்துக்கு நல்லாயிருக்கும். வேணாம் எங்களுக்கு வந்து அது ஊறி போனாலும் பிடிக்கும் அப்படின்னா இதை தனியாக எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதே சட்டிலே எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாங்க. நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த புளி கரைசலை அதில் சேர்த்துக்கோங்க. இந்த புளி கரைசலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டருக்கு கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஏன்னா இது நல்லா கொதித்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட போகிறோம். அதனால் தண்ணி ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இன்னொரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொதிக்கட்டும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம சாமான்கள் வறுத்து வச்சது ஆறிடுச்சு. அது ஒரு சின்ன மிக்சி ஜார்லேயோ இல்லை உரல்லையோ போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடிக்க முடியாது, கலந்து விட்டு கலந்து விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புளி கரைசலும் நல்லா கொதிச்சு தொக்கு மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி இருக்கணும், ரொம்ப சுருண்டு வர வேண்டாம். இந்த சமயத்தில் ஒரு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துக்கோங்க. வெல்லம் பொடிச்சது போகிறப்ப அந்த புளியோட அந்த கடுத்த வாசனை உங்களுக்கு இருக்காது. இப்போ நம்ம வறுத்து பொடிச்ச எல்லா பொடியுமே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருந்த தாளிப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தாளிப்பு கடைசியாக போகிறப்ப அந்த வேர்க்கடலையாக இருக்கட்டும், அந்த பருப்பாக இருக்கட்டும், சாப்பிட்றப்ப அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கும், ஊறி போய் நதக்கு நதக்குன்னு இருக்காது. இப்போ அதையெல்லாம் சேர்ந்து கலந்து விட்டு தீயை கொஞ்ச நேரம் கூட வச்சு வதக்கி விடுங்க, நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. கலரும் பாருங்களேன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப வந்து சுருண்டு சுருண்டு அல்வா மாதிரி எடுக்காதீங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சிங்கன்னா ஆறுனதுக்கப்புறமும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தொக்கு செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மாத கணக்கானாலும் கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு இதை சாதத்தில் கலந்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆற வச்ச சாதமும் நல்லா ஆறி உதிரி உதிரியாக வந்திருக்குது. இந்த சமயம் நம்ம புளித்தொக்கு போடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக தாளிச்சிட்டு சேர்க்க போகிறோம். இந்த புளித்தொக்கு பழசாக நீங்கள் செஞ்சு வச்சதை சேர்த்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறப்பையும் நல்லா தாராளமாக கருவேப்பிலையை பொரிய விட்டு சேர்த்து கலந்துட்டு புளித்தொக்கு போட்டு கலந்தீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ புளித்தொக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புளி சாதம் கிளறி எடுத்தாச்சு. சாதம் கலரும் சரி, சாதம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் இன்னொரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு இந்த டைம் சேர்க்காதீங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட puliyodharai ரெடி ஆயிடுச்சு. இதை உடனே சாப்பிட்றத விட இந்த மாதிரி அழுத்தமாக தட்டி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு, அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. நல்லா சாதத்தோட புளித்தொக்கு ஊறி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பண்ணின அளவு பாதி அளவு புளித்தொக்கு மட்டும்தான் எடுத்து ஒரு கப்பு அரிசி, அதாவது சாதத்துக்கு நான் கலந்து வச்சுருக்கிறேன். மிச்ச பாதி ரெடியாக இருக்குது. இது இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை வந்து ஒரு பீங்கான் பாட்டில்லையோ ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த puliyodharaiயை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.